வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan T V. இயக்குனரும் நடிகருமான mysskin சினிமாவை விட்டு விலக இருப்பதாக அவரே கூறியிருக்கும் தகவல் தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. வித்தியாசமான கதைகளுக்கு பெயர் பெற்றவர்தான் இயக்குனர் mysskin. சித்திரம் பேசுதடி படம் மூலமாக இயக்குனராக அவதாரம் எடுத்து அஞ்சாதே, நந்தலாலா, யுத்தம் செய், ஓநாயும் ஆட்டுக்குட்டியும், பிசாசு, துப்பறிவாளன் உள்ளிட்ட பல படங்களை இயக்கியிருக்காரு. இவ்வளவு ஏன், பிசாசு படத்தில் ஒரு பேயை கூட அழகாக காட்டினார் mysskin. இப்போது ஆண்ட்ரியாவை கதாநாயகியாக வைத்து பிசாசு டூ படத்தை இயக்கி முடித்துள்ள நிலையில ஒரு சில காரணங்களால் இந்த படம் இதுவரை ரிலீஸ் ஆகாமல் இருக்குது. திரைப்படத்தில் நடிப்பதையும் தாண்டி சமீப காலமாக படம் இயக்குவதிலும் ஆர்வம் காட்டி வராரு. அந்த வகையில் தற்போது நடிகர் விஜய் சேதுபதி நடிக்கும் ட்ரெயின் படத்தை இயக்கியிருக்காரு. தமிழ் சினிமா இயக்குநர்களில் mysskin இயக்கம் சற்று வித்தியாசமானதாக இருக்கும். இவரது படைப்புகளும் சரி, இவர் நடிக்கும் படங்களின் கதாபாத்திர தேர்வும் அனைவரும் ரசிக்கும் வகையில் இருக்கும். சமீபத்தில் இவர் வணங்கான் படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடிச்சிருந்தார். இந்த படத்தில் அவரோட நடிப்பு பெரிய அளவில் பேசப்பட்டது. தற்போது இயக்குனர் aswath marimuthu இயக்கத்தில் உருவாகியுள்ள dragon படத்தில் ஹெச்ஓடி கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் pradeep ranganathan, அனுபமா பரமேஸ்வரன், கயாடு லோஹர், கே எஸ் ரவிக்குமார், கௌதம் மேனன் ஆகியோர் பலர் நடிச்சிருக்காங்க. வரும் இருபத்தோராம் தேதி இந்த படம் வெளியாக இருக்குது. இந்த படத்தோட ட்ரெய்லர் நேற்று வெளியானது. சென்னையில் நடைபெற்ற ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் mysskin கலந்து கொண்டு பேசினார். அப்போது சில புகைப்படங்கள் அவருக்கு காட்சிப்படுத்தப்பட்ட நிலையில அது பற்றி தன்னோட கருத்தை பகிர்ந்தார். அப்போது mysskin புகைப்படம் காட்டப்பட்டது. அதை பார்த்ததும் இன்னும் சில வருடங்களில் சினிமாவை விட்டு விலகப் போகும் நபர் அப்படின்னு குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசும்போது பாட்டில் ராதா படத்துக்கு பிறகு எந்த நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு தான் இருந்தேன். ஆனால் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள aswath marimuthu, pradeep ranganathan ஆகியோர் தான் காரணம் அப்படின்னு தெரிவித்தார். mysskin சினிமாவை விட்டு விலகப் போவதாக கூறியது சினிமா பிரபலங்கள் மற்றும் ரசிகர்களை அதிர்ச்சியடைய வைத்திருக்கு. சினிமாவிற்காகவே தனது மனைவி மற்றும் மகளை பிரிந்து வாழ்ந்து வருவதாகவும் சினிமாவை திருமணம் செய்து கொண்டதாக கூறி வந்த mysskin இப்படி ஒரு முடிவெடுக்க என்ன காரணம் என்பது பலரது கேள்வியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.